Welcome to SAIS ACADEMY. நான் உங்கள் நித்யா கணேஷ். நேற்று வந்து டே ஃபைவ் வந்து ரெண்டு லெசன்லேருந்து இருபது கொஸ்டின் நான் கேட்டிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து டே சிக்ஸு ரெண்டு லெசன் பாருங்கள். இந்திய அரசமைப்பு சட்டம், மக்களாட்சி. ஸோ இந்த ரெண்டு லெசன்லையும் இருபது கொஸ்டின் வந்து பார்க்கலாம். So good morning to all. Question வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா அட்டன் பண்ணுங்கள். All the best. First question, அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பின் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் யார்? அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பின் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் யார்? Answer C Rajendra Prasad. Answer C Rajendra Prasad. ரெண்டாவது கொஸ்டின், இந்திய அரசமைப்பில் இடம்பெற்றிருந்த பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் பி பதினைந்து பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தன. அடுத்த கொஸ்டின், மூணாவது கொஸ்டின், இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பி அனல் அம்பேத்கர். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பி அனல் அம்பேத்கர். நாலாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முழுமையான அரசமைப்பு சட்டம் கொண்டு வந்த நாள்? ஆன்சர் ஏ நவம்பர் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முழுமையான அரசமைப்பு சட்டம் கொண்டு வந்த நாள் வந்து நவம்பர் இருபத்தி ஆறு. அஞ்சாவது கொஸ்டின், ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழு தலைவராக அம்பேத்கர் ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். Answer D B N Rao. Answer D B N Rao. ஆறாவது கொஸ்டின், அரசமைப்பு சட்டத்தில் இதுவரை சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன.
ஆன்சர் ஏ நூற்றி ஒரு சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின் பாருங்க. நாடாளுமன்ற நூலகத்தில் வாயு நிரப்பப்பட்ட பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆன்சர் டி ஹீலியம் வாயு. ஆக்சுவலி இது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்திய அரசு சட்டத்தின் உண்மை பிரதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு இருக்கும். ஸோ அந்த புக்கு வந்து ஒரு இதில் போட்டு இந்த ஹீலியம் வாயு வச்சு நிரப்பப்பட்டு பாதுகாத்து வருகிறாங்க. சரிங்களா? அது உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா அப்படின்னு சொல்லி தான். ஆனால் ஆக்சுவலி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் இதனை அழைக்கப்படுகிறது. ஓகே, ஆன்சர் முகப்புரை. முன்னுரைனா முகப்புரை. அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரைனா முகப்புரை. ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டது? ஆன்சர் பி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது. இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் எத்தனை உறுப்புகளை கொண்டதுன்னா முன்னூற்றி எண் எண்பத்தி ஒம்பது உறுப்பினர்கள். அடுத்து பத்தாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு டேஸில் கூடிய காங்கிரஸ் மாநி மாநாட்டில் முழு சுயராஜ்யம் என்ற முழக்கம் வலுப்பெற்றது. ஆன்சர் பி லாகூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யம் என்ற முழக்கம் வலுப்பெற்றது. பதினோராவது கொஸ்டின், மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சிக்கான வரையறை வகுத்தார்.
Answer C Abraham Lincoln. மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சிக்கான வரையறை வகுத்தவர் ஆபிரகாம் லிங்கன். பன்னெண்டாவது கொஸ்டின், மக்களாட்சியின் பிறப்பிடம் எது? ஆன்சர் சி கிரேக்கம். மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கம். அடுத்த கொஸ்டின், பதிமூணாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி ஏழில் ஐநா சபை எந்த நாளை உலக மக்களாட்சி தினமாக அறிவித்துள்ளது? ஆன்சர் டி செப்டம்பர் பதினைந்து. ரெண்டாயிரத்தி ஏழில் ஐநா சபை எந்த எந்த நாளை உலக மக்களாட்சி தினமாக அறிவித்துள்ளதுன்னா செப்டம்பர் பதினைந்து உலக மக்களாட்சி தினம். ஓகேங்களா? அடுத்து பதினாலாவது கொஸ்டின், நமது அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுபவர்? Answer C doctor B R Ambedkar. Doctor B R Ambedkar. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின், தங்களது நாட்டின் மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஓகே, ஆன்சர் ஏ எழுபத்தொம்போது சதவிகிதம் நாட்டின் மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து பதினாறாவது கொஸ்டின், உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு எது?
Answer D New Zealand. முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு நியூசிலாந்து. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், கிபி பொது ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது எந்த நாடுகள் மிக பழமையான மக்களாட்சிகளுள் ஒன்று? ஆன்சர் ஆன்சர் பி அமெரிக்க ஐக்கிய நாடுகள். கிபி பொது ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது அமெரிக்க ஐக்கிய நாடுகள் மிக பழமையான மக்களாட்சிகளுள் ஒன்று. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், ஆதி மனிதன் எப்பகுதியில் குடியேறி விவசாயம் செய்ய தொடங்கினான்? பதினெட்டாவது கொஸ்டின், ஆதி மனிதன் எப்பகுதியில் குடியேறி விவசாயம் செய்ய தொடங்கினான்? ஆன்சர் பி ஆற்றோரம். ஆதி மனிதன் ஆற்றோரம் குடியேறி விவசாயம் செய்ய தொடங்கினான். அடுத்த கொஸ்டின் பத்தொன்பதாவது கொஸ்டின், நேரடி மக்களாட்சியை செயல்படுத்தும் நாடு? நேரடி மக்களாட்சியை செயல்படுத்தும் நாடு? Answer C Switzerland. அடுத்து இருபதாவது கொஸ்டின், பழமையான அரசமைப்பு தற்போதும் நடைமுறையில் உள்ள அமைவிடம் எது? பழமையான அரசமைப்பு தற்போதும் நடைமுறையில் உள்ள அமைவிடம் எது? Answer A Italy. Answer A Italy. Okay students, நம்ம ஆல்ரெடி டே ஃபைவ் முடி நேற்று பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து டே சிக்ஸ் வந்து டூ லெசன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நல்லா அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஆக்சுவலி என்ன டாபிக், என்ன இந்த லெசன் வந்து எங்கேருந்து இருக்குதுன்னு கேட்குறீங்க, எந்த புக்குன்னு கேட்குறீங்க. ஸோ இப்போ வந்து டே ஃபைவ்லேருந்து டே ஃபைவும் டே சிக்ஸு முடிக்க twelve lesson sorry six twelve லெசன்னு வந்து முடிச்சிருக்கோம் இன்றைக்கி. இந்த பன்னெண்டு லெசனுமே சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் புக்கு தான், சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் புக்கில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து தெரியாதவங்க மறுபடியும் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் புக்கில் போய் படிச்சிருங்க. இந்த டாபிக் வந்து ஆல்ரெடி கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நாங்கள் வந்து ஃபிஃப்டி லெசன் வந்து நாங்கள் கொடுத்துருப்போம். நீங்கள் மறுபடியும் இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஃப்டி லெசன் என்னென்ன டே வச்சு டேயும் அது ஸ்டாண்டர்ட் வைஸ் தான் இருக்கும். அதாவது டேமு லெசனே அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். சரி, நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ ஏன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் வந்து எந்த புக்கு ஸ்டாண்டர்ட் மேம் சொல்லி கேட்டிருந்தீங்க, அதுக்காக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இப்போ வந்து டே வந்து சிக்ஸு முடிய சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் புக்கு தான் எடுத்திருக்கோம். அடுத்து கண்டினியூ அடுத்து செவன்த்து எயித்து நைன்த்து அப்படி தான் போவோம், வரிசையாக தான் நம்ம போவோம். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் எக்ஸாம் நல்லபடியாக அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நல்லா அட்டன் பண்ணுங்கள், ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, ரிலாக்ஸாக படிங்க. நல்ல வெயில் காலம் ஆரம்பித்து சம்மரு. ஸோ நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நல்ல வாட்டர் குடிங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. வெயில் அதிகமாக வெ வெளியே போகாமல் கொஞ்சம் அந்த வெயிலுக்கு அடுத்து கொஞ்சம் அந்த மார்னிங் டைம் அந்த மாதிரிக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஈவினிங் இல்லைன்னா மார்னிங் அந்த மாதிரி போய்க்கோங்க. ரொம்ப மதியம் நேரத்துக்கு போக வேணாம். Health very important. So சைல்டுன்னு இருந்தீங்கன்னா சைல்டுன்னு கொஞ்சம் பாதுகாத்து வெயிலில் விளையாட விடாமல் வீட்லேயும் கொஞ்சம் நிழல் இருக்கிற பகுதியில் விளையாடுவீங்க. நல்லா தண்ணியும் குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. மோர் அது இது குளிர்ச்சியான ப இது ஃபுல்லாக சாப்பிடுங்க. அதுக்காக ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட வேணாம், அது எப்போயோ டைம் ஆசைக்கு சாப்பிடுங்க, அதையும் ஃபாலோ பண்ண வேணாம். So okay student, thank you, thank you to all, thank you. நீங்கள் எப்பயும் போல் மார்க் வந்து கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கீழே வந்து உங்களோட மார்க்கு உங்கள் நேம் எப்பயும் போல் அது போட்டுருங்க. Thank you.